காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 324. ஆனந்த ஞான சாந்தம். ஆத்மாவின் சாந்தம் சூன்யமாக சாவிலும் தூக்கத்திலும் இருக்கிற மாதிரியான சாந்தம் அல்ல. புத்தர் சொன்ன நிர்வாணம் சூன்யத்தின் சாந்தம்தான். ஆனால் நம்முடைய சங்கர பகவத்பாதர்கள் உபனிஷத்துக்களின் ஆதாரத்திலிருந்து காட்டியது என்னவென்றால், சமாதி நிலையில் அடைகிற ஆத்ம சாந்தம் என்பது ஆனந்தமயமானது, ஞானமயமானது என்பதே. அது பூர்ண அனுபவம், சூன்ய அனுபவம் இல்லை. செத்த பின்னும் அழியாத உயிர் தத்துவமாய் உள்ள ஆத்மா ஞானமயமாகவும் ஆனந்தமயமாகவும் இல்லாமல் வேறெப்படி இருக்க முடியும்? ஆத்மா ஞானமயம் என்பது எப்படி என்றால், உயிர் உள்ளதாக ஒன்றை சொல்வதே அது வெறும் ஜடமாயில்லாமல் அறிவும் உணர்ச்சியும் பெற்றிருப்பதை கொண்டுதான் அல்லவா? எனவே உயிருக்கும் உயிராய் உள்ள ஆத்மா என்பது, உயிருக்கும் உயிராய் உள்ள ஆத்மா என்பது அறிவும் உணர்ச்சியும் ஒன்றாகிவிட்ட சைத்தன்யமயமாய் இருப்பதுதான் என்பது நிச்சயமாகிறது. இதைத்தான் ஞானம் என்பதும். ஆத்மா எதனோடும் நேராக சம்பந்தப்படாமல் இருப்பது என்றும் முன்னையே சொன்னேன். ஆனபடியால் அது அறிவதற்கும் உணர்வதற்கும் வெளி வஸ்து எதுவுமில்லை. எனவே அது எதை அறியும் உணரும் என்றால் தன்னையே தான் அறிந்து கொள்வதாயும் உணர்ந்து கொள்வதாயும் இருக்கும். வேறு மனசோ இந்திரியமோ கிட்டே போய் அறிந்து கொள்ள முடியாத ஆத்மாவை அந்த ஆத்மா மட்டும்தான் தெரிந்து கொண்டிருக்கிறது. சமாதியில் மனஸ் டப்பென்று நின்றுவிட்டவுடன் இப்படி தன்னைத்தானே தெரிந்து கொள்ளும் ஆத்ம அனுபவம் உண்டாகிறது. தூக்கத்தில் ஆத்ம அனுபவம் தெரிவதில்லை. ஆத்மா ஆனந்தமயம் என்பது எப்படி என்றால் வேறெப்படி அது இருக்க முடியும் என்று திருப்பி கேட்க தோன்றுகிறது. கட்டுப்பாடே இல்லாமல் பரம சுதந்திரமாய் உள்ள ஒன்று ஆனந்தமாய் இல்லாமல் வேறு எப்படி இருக்க முடியும்? ஆசைகளை கொண்டு மனஸ் போடும் கட்டு, இந்திரிய கட்டு, மற்ற மனுஷர்கள், இடம், பொருள், ஏவல் இவற்றின் கட்டு, கர்மபந்தம், சம்சார பந்தம் ஆகியவற்றால் தான் நாம் துன்பப்படுவது. இந்த எதுவும் ஆத்மாவுக்கு இல்லை. அதே சமயத்தில் அது அறிவோ உணர்ச்சியோ இல்லாததாயும் இல்லாமல் சைத்தன்யமயமாய் சிக்கனமாய் இருக்கிறது. எனவே தனது கட்டுப்பாடற்ற நிலையை அது உணர்ந்து அறியவும் செய்யும். இப்படிப்பட்ட பரம சுதந்திர அனுபவமானது பேரானந்தமாகத்தானே இருக்கும். கட்டுக்குள்ளேயே நமக்கு அவ்வப்போது தற்காலிகமாக ஆனந்தம் வருகிறதென்றால் கட்டுப்பாடே இல்லாமல் சாஸ்வதமாய் உள்ள ஆத்மாவின் இன்பமே பேரானந்தம். நமக்கு இன்னொருத்தரிடமிருந்து உண்டாகிற துக்கம், பயம், கோபம் எதுவும் தன்னையன்றி வேறெதையும் அறியாத ஆத்மாவுக்கு இல்லாததாலும், அதற்கு மாறாக சதானந்தமாக நித்திய பேரின்பமாக இருக்கிறது. நமக்கு மேலே அடக்க யாராவது இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலே இயற்கை என்கிற சக்தியின் ஆதிக்கத்தில்தான் எல்லாரும் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். நம்மை ஆபீசர் அடக்குகிறார், அவரையும் அவர் பெண்டாட்டி அடக்குகிறாள். எல்லாரையும் எல்லாவற்றையும் இயற்கையையும் கூட அடக்கி ஆள்கிறவனாக ஈஸ்வரன் இருக்கிறானே, அவனும் கூட இப்படி துவைத்தமாக ஈஸ்வரன் என்றும் பக்தன் என்றும் இருக்கும்போது பக்த பராதீனன் என்பதாக பக்தர்களின் ஆதிக்கத்தின் கீழே இருக்கிறான். துவைத்தம் இருந்துவிட்டால் சுவாதீனம் கிடையாது, பராதீனம்தான். சுவாதீனம் நம்மில் யாருக்கும் இல்லை. அது இருந்தால் ஒழிய பூர்ணானந்தம் ஏது? தன்னை அடக்க எந்த மேல் சக்தியும் இல்லாமல் இருக்கும் அத்வைத ஆத்மாவுக்கே அகண்ட ஆனந்தம் என்பது இருக்கிறது. அந்த ஆனந்த சமுத்திரத்தில் ஒரு துளி, இரண்டு துளிதான் மாயையானது அந்த ஆத்மாவின் ஆதாரத்தில் ஜீவாத்மாவின் வாழ்க்கையை நடத்தி வைக்கும்போது, அதாவது இந்த மாயா நாடகத்தை போடும்போது ஜீவனுடைய இந்திரியங்களால் வெளிப்பொருள்களின் அனுபோகத்தின் மூலம் பெறப்படுவது. உண்மையில் வெளிவஸ்துவில் ஆனந்தம் இல்லை. உள்ளே உள்ள ஆத்ம ஜோதிஷை மாயையானது ஜீவனின் அந்தகரணத்தில் பிரதிபலித்து இந்திரியங்கள் வாயிலாக அனுபோகத்தை கொடுக்கும்போது அந்த பிரதிபலிப்பின் கிரணங்கள்தான் வெளி வஸ்துவிலிருந்து வரும் ஆனந்தம் போல மாறி தெரிகிறது.